போக்சோ வழக்கிலே தலைமறைவாகியுள்ள தேடப்படும் குற்றவாளி john jebaraj குறித்து தற்போது என்ன சொல்லப்படுகிறது என்று சொன்னால், ஜான் ஜெபராஜுடைய வளர்ச்சியை கண்டு பொறாமையினால் அவனை பொய் வழக்கு போட்டு சிறையிலே தள்ள ஏற்பாடு நடக்கிறதாக சொல்லுகிறார்கள்.
தயவு செய்து சொல்கிறேன், ஜேஜே பற்றி வர்ற எல்லா நியூஸுமே ஃபேக். எல்லாரும் சேர்ந்து பிளான் பண்ணி போட்ட ஒரு சதி திட்டம். ஸோ யாருமே இதை நம்ப வேண்டாம்.
இதே போன்ற ஒரு சம்பவம் ஒரு வாரத்துக்கு முன்பதாக பஞ்சாபிலே நடந்தது. Bajinder singh என்கிற ஒரு நபர் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடந்த ஒரு ரேப் கேஸ் மாற்றினதன் விளைவாக அதனுடைய தீர்ப்பு சென்ற வாரத்திலே வந்தது. அதிலே அவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. அப்போது அவருடைய ஆதரவாளர்கள் என்ன சொன்னார்கள், இப்பொழுது என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இது ஒரு சதி செயல், சங்கிகள் கிறிஸ்தவத்துக்கு எதிரான அமைப்பினர் அவரை வீழ்த்துவதற்காக சதி செய்து பஜேந்தர் சிங்குக்கு எதிராக என்ன சதி நடந்தது என்கிறதை நான் உங்களுக்கு விளக்கும் போது ஜான் ஜெபராஜுக்கு எதிராக என்ன சதி நடந்திருக்கிறது என்கிறது நீங்களாகவே புரிந்து கொள்வீர்கள். இந்த Bajinder singh ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு கொலை குற்றத்தில் ஈடுபட்டு ரெண்டாயிரத்தி எட்டிலிருந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரைக்கும் சிறை தண்டனையை அனுபவித்தவர். அவர் கிறிஸ்தவர் அல்ல, வேற்று மதத்தை சேர்ந்தவர். சிறையில் இருக்கும்போது ஒரு பாஸ்டர் என்கிறவர் மூலமாக கிறிஸ்தவம் நன்றாக இருக்கிறதே என்று சொல்லி கிறிஸ்தவத்தை பின்பற்ற ஆரம்பித்தார். ரவுடி தொழில் செய்து சம்பாதிப்பதை காட்டிலும் கிறிஸ்தவம் நமக்கு அதிக பணத்தை தரும் என்று சொல்லி நம்பி சிறையிலிருந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல வெளிவந்த பின்பதாக விஜய் இமானுவேல் என்கின்ற ஊழியக்காரர் என்கிறவரோடு இணைந்து கொண்டார். அந்த விஜய் இமானுவேல் என்கின்றவர் இவரை ஒரு டிரைவராக வைத்திருந்தார். டிரைவராக வைத்திருக்கும் போதும் ஊழியம் என்கின்ற பெயரில் எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றுவது, அற்புதம் எல்லாம் எப்படி செய்வது என்கின்ற ஏமாற்றுத்தனங்களை எல்லாம் விஜய் இமானுவேலிடத்திலிருந்து இந்த Bajinder singh கற்றுக்கொண்டார். கற்றுக்கொண்டு ரெண்டாயிரத்தி பதினாறுல தான், அதாவது வெறும் நான்கு வருடங்களில் தானே தனியாக நடத்த ஆரம்பித்தார். பெரிய பெரிய கூட்டங்களை தனியாக நடத்த ஆரம்பித்தார். வெறும் நான்கு ஆண்டிலே அசுர வளர்ச்சி. இவர் தன்னுடைய கூட்டத்திற்கு மக்களை எப்படியெல்லாம் அழைத்திருக்கிறார் என்று சொன்னால், ஒன்று தீர்க்க தரிசனம், இரண்டு அற்புதம், பிசாசுகளை துரத்துதல். இந்த மூன்று காரியங்கள் இவர் கூட்டத்திலே கண்டிப்பாக நடைபெறும். ஆகவே மக்கள் அலையலையாக கூடினார்கள். இவர் உண்மையிலே தீர்க்க தரிசனம் வரமுடையவரா என்று கேட்டால் இல்லை. குத்துமதிப்பாக சொல்லுகிறது. பல காரியங்கள் சொன்னால் ஒன்று ரெண்டு குற்றம் போக்கிலே நடக்கும். இவர் அற்புதம் செய்கிறார் என்று சொல்லுகிறார் அல்லவா, இவர் எப்படிப்பட்ட அற்புதம் செய்கிறார் என்பதற்கு மூன்று வருடங்களுக்கு முன்பதாக நடந்த ஒரு அற்புதத்தை உங்களுக்கு காண்பித்து தருகிறேன். ஒரு வாய் பேச முடியாத சிறுமி மேடைக்கு அழைத்து வரப்படுகிறார்கள். இந்த Bajinder singh அந்த சிறுமிக்காக ஜெபிக்கிறார். ஜெபித்து விட்டு மைக்கை நீட்டும் போது அந்த சிறுமி பேசுகிறாள். இதை பார்த்து சந்தோஷத்திலே அந்த சிறுமியின் தம்பி, சின்ன பையன், அவன் ஆனந்தத்திலே ஆர்ப்பரிக்கிறான். இயேசு கிறிஸ்துவுக்கு மகிமையை செலுத்துகிறான். அவன் துள்ளி குதிக்கிறான். அவனுக்கு கண்ணீர் அடக்க முடியவில்லை. பாருங்கள், அந்த அற்புத செயலை நீங்கள் முதலாவது பாருங்கள்.
गूंगी थी, टोटली गूंगी थी, बोल नहीं पाती थी।
तोतली गूंगी करो। हाँ हाँ, कैमरामैन कैमरामैन माइक कर, बोलो बोलो, मम्मी पापा पापा वन टू। ये तेरी बहन बोल नहीं सकती थी।
नहीं बोल सकती थी।
हाँ हाँ बेटे, अभी क्या हुआ, अभी क्या हुआ?
बोलने लगी।
இந்த காட்சியை பார்க்கும்போது இந்த Bajinder Singh எவ்வளவு பெரிய அற்புதம் செய்திருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் நினைத்திருப்பீர்கள், அப்படித்தானே? இந்த Bajinder Singh எவ்வளவு பெரிய அற்புத செயல்களை எல்லாம் செய்கிறார் என்று சொல்லி நீங்கள் ஆச்சரியப்பட்டிருப்பீர்கள். இந்த அற்புதம் எப்படி நடந்தது என்று உங்களுக்கு தெரியுமா? அந்த சிறுவன் அவன் சொல்லுகிறான், இந்த அற்புதம் எப்படி நடந்தது என்பதை பின்பதாக அவனை தேடி கண்டுபிடித்து சிலர் விசாரிக்கும் போது சொல்லுகிறான், இந்த அற்புதம் எப்படி நடந்தது என்று சொல்லி. அவன் சொல்லுவதை கேளுங்கள்.
मैं आज आपको एक और सच बताने जा रहा हूँ कि वो मेरी बहन नहीं थी, उसे बनाया गया था और उसे एक कट्टे चावल, एक कट्टा बोरी, पाँच किलो चीनी।
அந்த பெண் என்னுடைய சகோதரியே கிடையாது, அது என்னுடைய அக்காவே கிடையாது. நான் ஒரு மூட்டை அரிசி மற்றும் சீனி சர்க்கரை இதற்காக அப்படி நடித்தேன் என்று சொல்லி உண்மையை ஒப்புக்கொண்டு விட்டான். இதை பார்த்த வேறு மதத்திலே தீவிரமான நம்பிக்கை கொண்டவர்கள் அந்த சிறுவனிடத்திலே கேட்டபோது அந்த சிறுவன் சொன்ன பதில் என்ன தெரியுமா?
राम राम जी सारे भाइयों को। आज हमने ये यशु यशु वायरल लड़का दोबारा पकड़ा है, ये आपसे कुछ कहना चाहता है।
अब मैं एक बारी चावल के दबाव में नहीं आऊंगा, अब जब मेरा मन करेगा मैं वही करूंगा। हाँ, ये
இனிமேல் நான் ஒரு மூட்டை அரிசிக்காக எல்லாம் இதை போல பொய் சொல்ல மாட்டேன், ஏமாற்ற மாட்டேன், இதை போல நடந்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லிக்கொண்டு சிரிக்கிறான். அன்புக்குரியவர்களே, கிறிஸ்தவ கூட்டங்களில் எப்படியெல்லாம் அற்புதம் நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சிறு பிள்ளைகளை கூட பணம் கொடுத்து அல்லது அரிசி கொடுத்து அவர்களுடைய வறுமையை பயன்படுத்தி நடிக்க கூப்பிட்டு கொண்டு வந்திருக்கிறார்கள். ஜான் ஜெபராஜும் இதை தன்னுடைய கூட்டங்களில் அற்புதம் நடப்பதாக சொல்லுவார் அல்லவா?
எத்தனையோ ஹீலிங் டெஸ்டிமனிஸை நீங்கள் கேட்டு கர்த்தர் என்னோடு இருப்பதை கண்டு தான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்ட மெம்பர்ஸ் வந்து நம்ம சபையில் வந்து சேர்ந்தீங்க.
ஜான் ஜெபராஜும் தன்னுடைய கூட்டங்களில் பேய் ஓட்டுவார் அல்லவா? இதே போலத்தான் john jebaraj பேய் ஓட்டுவதை பார்த்திருக்கிறீர்களா? ஒன் டூ த்ரீ பேய் ஓடிவிட்டது.
மூணு நாள் வரதுக்கு சேலஞ்சு. சரி சரி சரி, இப்ப யாருங்க வந்திருக்கா? அவுட். அவுட்.
Jesus. One, two, three.
சரி, விஷயத்துக்கு வருவோம். அடுத்ததாக இந்த பஜேந்தர் சிங் தன்னுடைய கூட்டத்தில் அதிக மக்களை கவருவதற்காக என்ன செய்வார் தெரியுமா? பாலிவுட்டிலிருந்து சினிமா பிரபலங்கள், செலிபிரிட்டிஸ், அரசியல்வாதிகளை எல்லாம் தன்னுடைய கூட்டத்துக்கு அழைத்து கொண்டு வருவார். மேடையிலே கூட்டிக் கொண்டு வந்து அவர்கள் மூலமாக அவர்கள் அவர்களை பேச வைத்து அவர்கள் மூலமாக மக்களை இழுக்கிறார். அப்போ மக்கள் எல்லாம் என்ன நினைப்பார்கள்? ஆஹா, இவரிடத்திலே மகா பெரிய வல்லமை இருக்கிறது பாருங்கள், சினிமாவிலே நடிக்கிறவர்கள் கூட இவருடைய கூட்டத்துக்கு வருகிறார்கள் என்று சொல்லி அதிக மக்கள் வருவார்கள். அப்படித்தான் பல பாலிவுட்ல நடிக்கிறவர்கள், சுனில் ஷெட்டி கூட வந்திருக்கிறார். இந்த நபர் சிறையிலிருந்து வெளியே வந்தார் அல்லவா, அப்பொழுதே ஒரு டிராவல் ஏஜென்சி நடத்தி கொண்டு வந்தார். அது ஒரு சைடு பிசினஸாக கண்டினியூ செய்து வந்தார். ஆகவே வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும் என்கிறதற்காக ஒரு பெண் இந்த நபரிடத்திலே வந்து பணம் கொடுக்கிறார். அந்த பெண்ணை ஏமாற்றி மயக்க மருந்து கொடுத்து கற்பழித்திருக்கிறார். கற்பழித்ததோடு மட்டுமல்லாமல் அதை வீடியோ எடுத்து அந்த பெண்ணை மிரட்டி பல காரியங்களை செய்திருக்கிறார். அது அப்பொழுது வழக்கு பதியப்பட்டது. அதனுடைய ரிசல்ட் தான் சென்ற வாரத்திலே வந்தது. இந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கும் போது ரெண்டு வருடங்களுக்கு முன்பதாக இவனுடைய சபையிலே மேடையிலே பாடல் பாடுகிற அதிலே ஒரு பெண் இவனால் பாதிக்கப்பட்டாள். அந்த பெண் இவன் மீது புகார் கொடுத்திருக்கிறது. அப்போ இவர்களெல்லாம் கடவுளுடைய ஊழியக்காரர்கள் என்கின்ற பெயரிலே பெண்களிடத்திலே லீலைகள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி இவ்வளவு காலம் மறைத்திருக்கிறார்கள். பஜேந்தர் சிங்குடைய வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது சென்ற வாரத்திலே தானே அவனுடைய ஆபீஸிலே இருக்கின்ற ஒரு பெண்ணை அடிக்கிறான். கோபத்திலே புத்தகத்தை தூக்கி அடிக்கிறான். அவனுடைய ஆபீஸில் இருந்த சிசிடிவிலே இது பதிவாகி இருக்கிறது. தனக்கு கீழ் வேலை செய்கின்ற ஒவ்வொருவருடைய போனையும் பிடுங்கி வைத்துக் கொண்டு மிரட்டும் முறையிலே பேசிக்கொண்டிருக்கிறான். பேசிக்கொண்டிருக்கும் போது திடீரென்று அவனுக்கு கோபம் தலைக்கு ஏறி அதிலே ஒரு போனை எடுத்து ஒருவரை அடிக்கிறான். இவன் ஊழியக்காரன். இருந்தாலும் கோபம் அடங்காத இந்த பஜேந்தர் மறுபடியும் வந்து அந்த ஃபைல்களை எல்லாம் தூக்கி போட்டு அடிக்கிறான், கையால் அடிக்கிறான், ரவுடித்தனம் செய்திருக்கிறான். அடுத்ததாக ஒரு கை குழந்தையோடு இருக்கின்ற ஒரு பெண்ணை பயங்கரமாக மிரட்டுகிறான். மிரட்டுவதோடு நில்லாமல் அருகிலிருந்து ஒரு புத்தகத்தை தூக்கி வீசி அடிக்கிறான். ஏன் என்னை அடித்தே என்று சொல்லி கோபத்திலே கிளம்பிய பெண்ணுடைய கழுத்தை பிடித்து நெரிக்கிறான், கன்னத்திலே ஓங்கி அடிக்கிறான்.
அவனுடைய அலுவலகத்திலே அவனுடைய சிசிடிவியில் இருந்து எடுத்த காட்சிகள் அது. எப்படிப்பட்ட அயோக்கியன் என்பதை பாருங்கள். john jebaraj கூட இதை போன்ற நபர் தான். ஏற்கனவே அவன் ஒரு பையனை எப்படியெல்லாம் மிரட்டுகிறான் என்கின்ற ஆடியோ எல்லாம் வெளிவந்தது. அதில் தனக்கு இருக்கிற செல்வாக்குகளை எல்லாம் அவன் கூறுகிறான். அவனுக்கு பின்பாக ரவுடிகள் இருக்கிறார்கள், அரசியல்வாதி சப்போர்ட் இருக்கிறது என்று சொல்லியெல்லாம் தன்னுடைய செல்வாக்குகளை பட்டியல் இருக்கிறான். தங்கள் குட்டு வெளியாகும் போது இவர்கள் பயன்படுத்துகிற வார்த்தை என்ன தெரியுமா? வேற்று மதத்தார் இப்படி செய்கிறார்கள், எங்கள் எங்களுடைய வளர்ச்சியை கண்டு பொறாமை பிடித்து வே மற்ற மதத்துக்காரர்கள் இப்படி செய்கிறார்கள் என்று சொல்லி அடுத்த மதத்துக்காரர்கள் மேல் பழி போடுகிறார்கள். ஜான் ஜெபராஜுடைய ஆதரவாளர்கள் இப்பொழுது என்ன செய்கிறார்கள் தெரியுமா? ஜான் ஜெபராஜுடைய வளர்ச்சியை பிடிக்காமல் வேறு மற்ற ஊழியக்காரர்கள் பொறாமையினால் ஜான் ஜெபராஜை பழி வாங்குகிறார்கள் என்று சொல்லி. ஏண்டா இப்பொழுது கூட அவர்கள் மனம் திரும்ப தயாராக இல்லை. தாங்கள் செய்த தவறை உணர்ந்து மனம் திரும்பாமல் பழியை தூக்கி அடுத்தவர்கள் மீது போடுகிறார்கள். இவர்களுக்கு கடவுளிடத்திலே வருவதற்கு விருப்பம் இல்லை. இவர்கள் ஏதோ அறியாமல் ஒரு சபலத்திலே விழுந்து விட்டார்கள் என்பதும் அல்ல. அறியாமல் சபலத்திலே விழுந்திருந்தால் அந்த நிமிடம் கழிந்த பின்பதாக ஒரு நான் தவறு செய்து விட்டேனே என்று எண்ணியிருப்பான். அல்லது அது தவறு மாட்டின பின்பதாகலாகிலும் நான் தவறு செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள், இனிமேல் நான் இப்படி செய்ய மாட்டேன் என்று சொல்லி அந்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டிருப்பான், மனஸ்தாபப்பட்டிருப்பார்கள். மாறாக பழியை தூக்கி அடுத்தவர்களிடத்திலே போடுகிறார்கள். ஒன்றுகள் அடுத்த மதத்தார், இல்லை என்று சொன்னால் அடுத்த நபர்கள். john jebaraj ஆனாலும் சரி, Bajinder singh ஆனாலும் சரி, அவர்களது ஆதரவர்களானாலும் சரி, தயவு செய்து ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் தவறு செய்தது உண்மைதான், ஆனால் கடவுள் அதை மன்னிக்க தயாராக இருக்கிறார். ஆனால் அதை ஒத்துக்கொள்ளக்கூடிய மனம் இருக்கிறதா? ஒத்துக்கொண்டு இனிமேல் நான் தவறு செய்யாமல் வாழ எனக்கு உதவி செய்யுங்க அப்பா என்று சொல்லி கடவுளிடத்தில் கேட்டால், இனியாகலும் கடவுளிடத்தில் கேட்டால் ஆண்டவர் இறங்குவார். அதை விட்டுவிட்டு தன்னை நியாயப்படுத்துவதற்காக அடுத்தவர்கள் மீது பழியை போட்டு எப்படியாக தப்பிக்கலாம், என்னுடைய பிசினஸை தொடர்ந்து கண்டினியூ பண்ணலாம் என்றுதானே குறிப்பார்க்கிறீர்கள். பஜேந்தர் சிங்குடைய பிசினஸ் இப்பொழுதும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அவன் இல்லை என்றால் அவனுடைய மனைவி நடத்தி கொண்டிருக்கிறான். பலர் சொல்வதுண்டு, இவர்கள் அவர்கள் விழுந்து கிடக்கிறார்கள், விழும்போது சிரிக்காதே என்று சொல்லி. இங்கே யாரும் சிரிக்கவில்லை. உண்மையில் அவர்கள் விழவும் இல்லை. விழுந்தவன் எழும்ப சொன்னால் எழும்புவான், ஐயோ நான் விழுந்து விட்டேனே, என்னை யாராவது காப்பாற்றுங்கள் என்று சொல்லி கெஞ்சுவான். மாறாக நான் விழவே இல்லை, அவன் தான் விழுந்தான், என் மீது பொய் குற்றம் சாட்டுகிறான் என்று சொல்லி பழியை அடுத்தவர்கள் மீது போட மாட்டார்கள். தெள்ள தெளிவாக நிரூபிக்கப்பட்ட பின்பும் இப்பொழுது என்னது பொய் குற்றச்சாட்டு, அவர்கள் என்னுடைய எங்கள் மேல் பொறாமையினால் இந்த குற்றச்சாட்டுகளை பதிக்கிறார்கள் என்று சொல்லி பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, சிறு பிள்ளைகள் அவர்கள் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது ஜான் ஜெபராஜுக்கு எதிராக? அந்த சிறு பிள்ளைகளுக்கு ஜான் ஜெபராஜ் மீது என்ன பொறாமையா? சிறு பெண் பிள்ளைகள் தங்களுடைய வாழ்க்கையை அழித்து ஜான் ஜெபராஜை வீழ்த்த வேண்டும் என்று நினைப்பார்களா? எங்களுடைய பெண்ணுடைய வாழ்க்கை அழிந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் பொய் குற்றச்சாட்டு சொல்லுவோம் என்று சொல்லி எண்ணுவார்களா? அப்படி பொய் சொன்னால் அது நாளைக்கு உண்மை எப்படியாகலும் வெளியே வரும், அப்பொழுது இதை காட்டிலும் பெரிய ஆபத்து வரும் என்று சொல்லி நினைக்க மாட்டார்களா? தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். ஆதாம் பாவம் செய்தபோது அவன் அந்த பாவத்தை ஆண்டவரே நான் பாவம் செய்தேன் என்று சொல்லி ஒத்துக்கொள்ளவில்லை. மாறாக கடவுள் மேலேயே பழி போட்டார். ஆண்டவரே எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான், நீங்க இந்த இவ்வளவு கொடுத்தீங்க, அதனால தான் என்னது நான் சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு. அதைத்தான் இன்றைக்கு ஜான் ஜெபராஜ்களும் பஜேந்தர் சிங்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இது ஏதோ JOHN JEBARJ, Bajinder Singh அவர்கள் மட்டுமல்ல, இன்றைக்கு பிரபலமாயிருக்கிற ஊழியக்காரர் என்கிறவர்கள் அநேகர் திரைமறைவிலே இப்படியான போலியான பொய்யான தவறான வாழ்க்கை வாழுகிறவர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆகையால் அவர்கள் மட்டுமல்ல, அவர்களோடு கூட அவர்களை பின்பற்றுகிறவர்களும் கெட்டழிந்து போகக்கூடியவர்களாக காணப்படுகிறார்கள்.
அவர்களை பின்பற்றுகிறவர்களை தயவு செய்து உணர்வுடையுங்கள்.